Wisdom Kitchen சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நிறைய Food Tips எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட அதுலேருந்து என்னென்ன சத்து கிடைக்குது. நம்ம ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து ஒரு நல்ல ரத்தம் உற்பத்தி ஆகிறதுக்கு ஒரு நல்ல இது. அதில் பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. ஸோ நிறைய இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம வந்து விட்டமின்ல நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி, மினரல்ஸில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இதில் சொல்லணும்னா அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க, காய்ச்சல் வந்திருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய்ப்பால் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த தொடர்ந்து ஒரு மூணு நாள் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், இல்லை கொஞ்சம் சூப் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ சூப் மாதிரி ரெகுலராக சாப்பிட்லாம். கொஞ்சம் பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த தாய்ப்பால் சுரக்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல இருக்க டயர்ட்னஸ் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சத்துன்னு இருக்குது, நிறைய கிடைக்கிறதுனால உடம்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இதில் சூப் வச்சு குடிக்கிறதுனால டெய்லி நம்ம சூப் வச்சு குடித்தோம்னா உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். அது இல்லாமல் உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு சொல்லணும்னா அந்த வயிறு தொப்பை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொப்பையெல்லாம் வந்து ஈஸியாக கரைஞ்சிடும். அந்த தொப்பையில் இருக்க அந்த கொழுப்பெல்லாம் ஈஸியாக கரைச்சி எடுத்துரும். அது மாதிரி அந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்புகள் அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி ரெகுலராக வந்து அதை சூப்பு மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா குடிக்கலாம். டீ காஃபியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அதை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளால் இப்போ வந்து டீ காஃபி குடி குடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக காலையில் எந்திரிச்சுன்னா அந்த ஆறு மணி ஆறரைனா அந்த டைமுக்கு வந்து ப்ரஷ் பண்ணிட்டு கம்பல்சரி வந்து டீ காஃபி ஏதாவது ஒன்று குடிச்சாகணும், இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி குடிக்கலாம். ஏன்னா பாலை பொறுத்த வரைக்கும் நம்ம பால் அந்த மாதிரி இதை காலையில் சூடாக எடுத்துக்கிறத விட டீ காஃபி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறத விட நம்ம வந்து இந்த மாதிரி சூப்பு வகைகள் ஏதாவது சின்னதாக சூப்பு, இல்லைன்னா டீலேயே பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலாக, அதாவது நம்ம அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா பால் டீ எல்லாம் கிடையாது. சொல்லணும்னா பால் கிடைக்கும், கறப்பாங்க, குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். பால் தயிர் அதிகமாக டீயில் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. வர டீ, வர காஃபி, மல்லி காஃபி, ஸோ இந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த மாதிரி எடுத்துக்கல நமக்கு உடம்புல இந்த கெட்ட க கழிவுகள்லாம் அதிகம் இருக்காது, இப்போ எடுத்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆவாரம்பூ டீ, செம்பருத்தி டீ, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரி கஷாயம் அப்படின்னு சொல்லி குடிப்பாங்க. ஏதாவது நம்ம கஷாயம் போட்டு நம்ம குடிச்சிட்டே இருப்போம். அந்த நல்லா சளி பிடிச்சது, காய்ச்சல் அடிக்குது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கஷாயம் போட்டு குடிப்பாங்க. அதில் இஞ்சி, இந்த மாதிரி மிளகு, சீரகம், பூண்டு, இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு முருங்கைத்தலை, இந்த மாதிரி ஏதாவது கீரை வகைகள் ஏதாவது, இல்லைன்னா காய்கறியில் எதையாவது இந்த மாதிரி ஏதாவது போட்டு அந்த மாதிரி சூப்பு மாதிரி, சூப்பு மாதிரி இல்லை நம்ம ரசம் அப்படின்னு சொல்லலாம். சூப்புன்றது இப்போ இருக்க நேம். ஸோ ஏதாவது ஒரு ரசம் மாதிரி வச்சு லைட்டாக அதை நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா உடம்புல இருந்த அந்த கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைஞ்சி வந்துடும். உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், கண் பார்வையெல்லாம் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து டீ காஃபியை குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆயில் ஃபுட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற ஃபுட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இன்னைய நிலைமைக்கு வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லலை, எல்லாமே சொல்லுவாங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ சாப்பிட்றத நம்ம அதை ரெகுலராக அதை வந்து நம்ம ஃபுட்டில் கொண்டு வராமல் ஒரு முடிஞ்ச அளவுக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைம் அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு எதுவும் இருக்காது. ஏன்னா போய் கடையில் கேட்போம், ரைஸ் வேணும், நூடுல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், உடம்புக்கு வந்து அந்த அஜினமோட்டோ தான் கெடுதல் அப்படின்னு சொல்லி அஜினமோட்டோ போடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸ்ட்ரா அதில் போடுற அந்த சாஸு இதெல்லாம் வந்து யாருக்குமே கண்ணு தெரியாது. ஸோ அதெல்லாம் எதில் தயாரிக்கிறாங்க, சோயா சாஸாக இருக்கட்டும், டொமேட்டோ சாஸாக இருக்கட்டும், அந்த சிக்கன் யூஸ் பண்ண அந்த க ஃப்ரை பண்ணுற கலராக இருக்கட்டும். ஸோ அந்த இதெல்லாம் எதில் தயாரிக்காங்கன்றது அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. வெறும் அஜினமோட்டோ போடாமல் இருந்துட்டால் நமக்கு உடம்புக்கு கெடுதல் இல்லை, நம்ம வயிறு கோளாறாயிரும், வயிறு எனக்கு சேராது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இதாக எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எடுத்துக்கிறத நம்ம குறைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி குறைச்சிட்டு நாட்டுக்கோழிங்க இல்லை அப்படின்னா மீன், மாட்டுக்கறி, இல்லைன்னா பன்னிக்கறி. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி இதாக எடுத்துக்கலாம். அந்த பிராய்லர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். முட்டையும் வந்து நாட்டுக்கோழி முட்டை, பிராய்லர் முட்டையே எடுத்துட்டாலும் ரொம்ப கம்மியானது. டெய்லி ஒரு முட்டை இருந்தாலும் உடம்புக்கு நல்லது. அது நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் நல்லது. பிராய்லர்னால் ஒரு ரெகுலராக எடுக்காமல் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முட்டை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து நம்ம அதை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். எல்லாம் சுத்தமாக நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லுவீங்க, இல்லைன்னா சொல்லுவீங்க எதுக்கு நம்ம கறியை சாப்பிட்டு அதை ஏன் கொல்லணும், அதை ஏன் சாப்பிடணும், அதை ஏன் பண்ணணும், இதை ஏன் சாப்பிட சொல்கிற, அது எங்களுக்கு ஆகாது, இது எங்களுக்கு ஆகாதுன்றதை விட நம்ம உடம்புக்கு என்ன தேவைன்றது நமக்கு தெரியும். ஸோ குறிப்பிட்ட காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விழாக்கள் கொண்டாடுவோம், திருவிழா அந்த மாதிரி இது. அப்போ என்ன பண்ணுவோம், கறி எடுத்து சமைச்சு க கெடா வெட்டி சாப்பிடுவோம். குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்டிங் விரதம் இருப்போம். புரட்டாசி மாதம், இந்த பங்குனி மாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தை மாதம், இந்த மாதிரி சில இதில் சில கடவுள்கள் பேரில் நம்ம வந்து விரதம் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு அந்த உடம்புல வந்து அந்த கிளைமேட் சேஞ்ச், அந்த தட்பவெப்பம் சீ வந்து கிளைமேட் மாறும். அப்போ கிளைமேட் மாறையில் நம்ம உடம்புக்கு சேர்த்து சேராது. சேராமல் அது நிறைய ஏதாவது லூஸ் மோஷன் போகும், இல்லை அந்த வாந்தி வாமிட்டு அந்த மாதிரி இருக்கும். நம்ம உடம்பு வந்து ஒரு கிளைமேட்ல இருந்து இன்னொரு கிளைமேட்டுக்கு மாறையில் அந்த உடம்பு வந்து டக்குன்னு மாறாது. அதுக்காக தான் நம்ம அந்த விரத முறையை க கடைபிடிக்கிறது. அது நம்ம பெரியவங்க வந்து கடவுளோட பேரில் நம்ம அந்த இதை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்க. உணவு பழக்க வழக்க முறையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும். நமக்கு என்ன தேவைன்றதை விட அடுத்தவங்க சொல்கிறத விட நமக்கு என்ன தேவை, நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்றத நம்மளே முடிவு பண்ணணும். அது நல்லா தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து சாப்பிடையில நல்லா தான் இருக்கும், பட் அது நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவேல ரொம்ப ஒரு கவலைக்குரியான விஷயம் ஆயிரும். நீங்கள் டைரெக்டாக இது சாப்பிட்டதுனால தான் வந்துச்சு, நீங்கள் இந்த அந்த ஃபுட்டை சாப்பிட்டீங்க அதனால வந்துச்சுன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க. சொல்லணும்னா உங்களுக்கு பரம்பரையாக அந்த வியா வியாதி இருக்குது, வேறு ஏதாவது காரணம் தான் சொல்லுவாங்க. நம்ம இந்த சாப்பாட்டை சாப்பிட்டதுனால, இந்த மசாலா யூஸ் பண்ணதுனால அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம உடம்புக்கு என்ன சாப்பிடணும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நமக்கு பிடிச்சதை சாப்பிடுவோம், அளவோடு சாப்பிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இடம் இருக்கவங்க காய்கறி இந்த மாதிரி இது, அந்த வாழைக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய், சொரக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி காய்ங்க, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், சும்மா எல்லாமே ஒரு செடி ரெண்டு செடி இந்த மாதிரி இருந்தாவே போதும். கத்திரிக்காய் இதெல்லாம் ஒரு நாலு செடி இருந்தால் போதும், வெண்டஞ்செடி நாலு இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாவே நம்ம அது நமக்கு தேவையானதாக இருக்கும். கெமிக்கல் போடாமல் ஆர்கானிக்காக நமக்கு என்ன கிடைக்குதோ ஆர்கானிக்காக அந்த இதை போடுங்க. இல்லைனா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு நம்ம வந்து மண்ணில் வந்து ஃபெர்டிலைசர் போட்டு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம மண்ணில் வந்து கொண்டு போய் உரத்தை போடுறோம், கெமிக்கலை போடுறோம்னா அந்த ம இது வந்து போட்டு மழை பெஞ்சதுன்னா போயிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. உடனே வந்து அது வந்து அந்த செடி இழுத்துக்கும், செடியானது வளர்ந்து அந்த விஷத்தை வந்து அந்த காய் தான் எடுத்துக்கும். நம்ம போய் கடையில் வாங்கல, மார்க்கெட்டில் வாங்குறோம், இதில் வாங்குறோம்னா காய் பல பலன்னு இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னா வாங்கிடுறோம். ஸோ அதுக்குள்ளே என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டோம். சொத்த காயை வாங்க மாட்டோம், ஒதுக்கி வச்சிருவோம். ஆனால் ஆர்கானிக்காக இருக்கிறதுலாம் வந்து சொத்தை அப்படின்னு இருந்துச்சுன்னா தான் அதில் அந்த புழுவே வந்து இருக்குதுன்னா இப்போ மனுஷனுக்கு அதில் எந்த தீங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம சொத்தக்காயை வாங்கி யூஸ் பண்ண சொல்ல, நம்ம வீட்டில் இருக்கையில் இந்த மாதிரி ஆர்கானிக் இது நம்ம யூஸ் பண்ணி நம்ம வாங்கி சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம உடம்புக்கு வந்து எந்த தீங்கும் இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி இடம் இருக்கவங்க இடத்த வாங்கி சும்மா போட்டிருக்கோமா, ஏதோ நமக்கு தேவையானதை நம்ம இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெரியவங்க வேலையில இருந்து ரிட்டையர் ஆனவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல்ச்சருக்கு மாறிட்டாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி தான் அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க என்ன வேணுமோ அதை வச்சு செடியாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், உற்பத்தி போக அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பாங்க, சொந்தக்காரங்களுக்கு கொடுப்பாங்க, பக்கத்தில் கொடுப்பாங்க. இல்லைன்னா நிறைய வச்சாங்கன்னா இடம் இருந்துச்சு நிறைய ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து வச்சு விற்கிறது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் வந்து நிறைய பேர் போடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போட்டுட்டு இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சவொடனே அவங்க அறுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ரெண்டு மூட்டை வேணும், நாலு மூட்டை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வாங்கிக்கிறாங்க பாரம்பரிய அரிசிலாம். ஸோ அந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து பாரம்பரிய பாரம்பரிய ரைஸில் அரிசி வகைகளில் வந்து ரொம்ப மாறிக்கிட்டு இருக்காங்க. கருப்பு கவுனி, காட்டு யானம், அதுக்கப்புறம் சொல்லணும்னா பூங்காறு, ஸோ இந்த மாதிரி வகைகள்லாம், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த பக்கம் பயிர் பண்ணுற ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் வந்து ஆர்கானிக்காக வந்து எந்த இயற்கை உரமும் சரி எந்த உரமும் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ், இயற்கை உரம், மீனமிலம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், வேப்ப முன்னாக்கு, இந்த மாதிரி யூஸ் பண்ணி தான் நம்ம மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதனால நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல் அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்ல முடியாது. நஞ்சில்லா உணவு அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்ம சந்ததிகளுக்கு நல்ல ஒரு நிலத்தை கொடுக்கலாம், நல்ல ஒரு சாப்பாட்டை கொடுக்கலாம், நல்ல ஒரு இயற்கையை கொடுக்கலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம நஞ்சில்லா உணவு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு நல்லதை பண்ணுற பண்ணிக்கிறோன்றதை விட சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லது பண்ணால் அது நாட்டுக்கு நல்லது பண்ணுவோம், ஊருக்கு நல்லது பண்ண மாதிரி, ஊருக்கு நல்லது பண்ணால் ஒரு நாட்டுக்கே நல்லது பண்ண மாதிரி. ஸோ அதனால் மாற்றத்தை நம்மக்கிட்ட இருந்து கொண்டு வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். Thank you.